காலத்தையும் நேரத்தையும் கணிச்சு வச்சு அடிச்சா ஜெயம் உண்டாகும், வெற்றி உண்டாகும். சோடசக்கலை முகூர்த்த நேரத்தை குறிச்சு வச்சு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட கூலி படத்தோட முதல் பாடலை ம் ம் அப்படிங்கிற பாடல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் சீக்ரெட். வெற்றியாளர்கள் ஆன்மீகத்தை சரியான வழிமுறையில கணிச்சு பயன்படுத்துறாங்க. அதனால அவங்க ஜெயத்துல வெற்றி அடைஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நீங்களும் உங்க வாழ்க்கையில இதை கணக்கு பண்ணி அடிக்கலாம். ஒன்று உங்களை நம்பணும், இன்னொன்று பிரபஞ்சத்தை நம்பணும். இந்த ரெண்டு நம்பிக்கையோட நீங்க செயல்பட்டால் வெற்றி நிச்சயம்தான். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை பௌர்ணமி முடியும் சூட்சமான சோடசக்கலையை மாசம் மாசம் நான் அப்டேட் பண்றேன். நீங்க கணிச்சு வச்சு முயற்சி பயிற்சி தொடர்ச்சியாய் செய்யுங்கள், வெற்றி நிச்சயம். கூலிப்பட பாட்டு எப்படி இருக்கு? ஜெயிக்கும். அதுதான் ஜெயிக்கிற நேரமான சோடசக்கலை முகூர்த்த நேரம்.